நமச்சிவாயம். ஜெய் வராகி. டிசம்பர் மாத பலன்கள். அன்பு நேயர்களே, டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் இரண்டு கிரகம் அஸ்தங்கமாது. அதாவது சூரியன்ட்ட நெருங்கக்கூடிய எந்த கிரகமானாலும் செயலை இழந்துவிடும். ஏன்னா சூரியன் மிகப்பெரிய தாங்க முடியாத ஒரு யாக வேள்வி, அது ஒரு நெருப்பு பிம்பம். அப்போ நெருப்பு பிழம்பு அப்படி வச்சுப்போம். ஒரு யாகத்தில் ஒரு பெரிய யாகம் செய்கிறோம். அந்த யாகத்தில் என்னெல்லாம் பொருள் போடுறோமோ போட்டதெல்லாம் பவுடர் ஆகிடும், பஸ்மமாயிடும், எரிஞ்சிடும், ஒன்றுமே திரும்ப நமக்கு கிடைக்காது. அது அருளாக தான் நமக்கு கிடைக்கும். அப்போது இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் இரண்டு கிரகங்கள் சூரியனோடு நெருங்கி செல்கின்றன. செவ்வாய் அஸ்தங்கம், சுக்கிரன் அஸ்தங்கம். அப்போ அந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் அஸ்தங்கத்தில் இருக்கிறார்கள். நான் எப்பொழுதுமே இந்த ராசி பலன் சொல்லும்போது இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவங்களுக்கும் ஒரு பலன் சொல்வது உண்டு. அப்போ அந்த டெலிவரி வச்சுருக்கக்கூடியவங்க மேபி நீங்கள் நாள் பார்த்து ஆப்ரேஷன் நாள் பார்த்து பண்ணுறது சிறப்பு. அது வேணும்னா ஹெல்ப் வேணும்னா கால் பண்ணுங்கள். நாள் குறிக்கணும். முடிஞ்ச வரையிலும் டிசம்பர் 20 தேதிக்கு மேலே நாம் அந்த டெலிவரி டைம் ஆப்ரேஷன்ஸோ இல்லை டெலிவரியோ வச்சுக்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு 10 நாள் தள்ளி போடுங்க. டிசம்பர் 20 தேதிக்கு பிறகு ஏன்னா இந்த செவ்வாய் அஸ்தங்கம் ஆகாது. அதுவும் ஆண் குழந்தையாக இருந்ததுனாக்கா செவ்வாய் அஸ்தங்கம் வீரியம் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் இரண்டு கிரகங்கள் இந்த டிசம்பர் மாதத்தில் அஸ்தங்கம் அடைகின்றன. ஒன்று சுக்கிரன், ஒன்று செவ்வாய். அஸ்தங்கம்னா ஜீரோ செயல்பாடு, அதால் பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம். அப்போது காலபுருஷனுக்கு முதல் கிரகமாகவும் இரண்டாவது கிரகமாகவும் இருக்கக்கூடிய அதே போல் 7 8 1 2 7 8 என்ற கிரகங்கள் அந்த பாவத்துடைய காரகங்கள் இங்கே செயலிழக்கின்றன. சூரியனோடு அஸ்தங்கம், ஆனால் குரு பகவான் சிறப்பாக இருக்கிறார். இவங்களுக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பணவரவு, தனவரவு, செயல்பாடுகள், குறிப்பாக இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இடம் வாங்குவது, வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, பூஜை போடுறது, அல்லது ஹோம் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கிடைக்கும். நிறைய வீடு கட்டுறீங்க, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்காக ஏதேனும் ஒரு லோன் வாங்கியிருக்கீங்க, 42 லட்சம், 50 லட்சம், 80 லட்சம் போயிட்டு ஏதேனும் சிக்கல்லாம் மாட்டிக்கிட்டீங்க, அதெல்லாம் அங்கே தடைபடாமல் இருக்கும். என்னால் சமாளிக்கவே முடியல சாமி, இந்த கடனை என்னால் கட்டவே முடியல சாமி, இந்த வீடை விற்றுலான் இருக்கேன், நான் வீடை விற்க மாட்டேங்குது, அந்த இடத்த விற்றே நான் கொடுத்துடலான் இருக்கேன், இடம் விலை போக மாட்டேங்குது, நம்ம வாங்கினதை விட கம்மியாக கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஓடியோ அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக, மெயினாக பிஸ்னஸ் ரிலேட்டடாக அல்லது வீடு சம்மந்தப்பட்டது, நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள், ஏதாவது சொத்துல ஏமாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் அன்பர்களை. இந்த டிசம்பர் மாதம் இதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய கால நேரம். அப்போ இந்த செவ்வாய் அஸ்தங்கம்னா என்னங்க அர்த்தம்? நிலபலங்கள் சம்மந்தப்பட்டது, வீடு வாசல் சம்மந்தப்பட்டது, சுக்கிரன் கடன் சுமைகள் சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்லப்போனால் அந்த சினிமா துறையை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சினிமா துறை, அப்புறம் வந்து ஆர்கிடெக்கு, டெக்கரேஷன்ஸு, ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸு, ஆமாம், அந்த மண்டப டெக்கரேஷன்ஸ் தான் செய்கிறாங்களே அந்த மாதிரியான டெக்கரேஷன்ஸு, எலிவேஷன்ஸு, அப்புறம் வந்து பிளாஸ்டிக் ப்ராடக்ட்டு, பிளாஸ்டிக் டோர்ஸ், அது மாதிரிலாம் பண்ணால் பிளாஸ்டிக் ஃபுல்லாக இண்டஸ்ட்ரி, பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம். அலங்காரங்கள், ஹோம் அப்ளையன்சஸ்ஸு, இதெல்லாமே சுக்கிரனுடைய காரகத்துவம் தான். அப்போ இந்த மாதிரியான பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதில் உங்களுக்கு ஏதேனும் கஷ்டங்கள் இருக்குமேயானால், டூர்ஸு, ட்ராவல்ஸு இதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் சரியாக போகுது. ஸோ நம்ம தனித்தனியாக பார்த்துட்டு இருக்கிறவானா இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, சிறப்பான கால நேரம். ரிஷப ராசியை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமைந்திருக்கிறார். பாதகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 11வது வீட்டில். சனி சுக்கிரன் இணைவு. நிச்சயமா ரிஷபராசி என்பர்களை இந்த மாதம் ஒரு பெரும் பணம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், any business at anywhere world wide, இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், எனதருமை ரிஷபராசி என்பர்களே, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸில் இன்கம் நல்லபடியாக இம்ப்ரூவ் ஆகும், வருமானங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய ப்ராஃபிட் இன்க்ரீஸாக லாபங்கள் அதிகரிப்பதற்கான அற்புதமான மாதம் இந்த டிசம்பர் மாதம். சனி சுக்கிரன் இணைவு. தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏதேனும் ஏமாற்றங்கள் இருக்குமேயானால், என் கடையை ஏமாற்றிட்டாங்க, என்னோடய வீடை ஏமாற்றிட்டாங்க, என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, அல்லது எனக்கு வந்து டேக்ஸ் பெனிஃபிட்டில் வந்து எனக்கு டேக்ஸ் பிடிச்சி வச்சுருக்கிறாங்க, எனக்கு டேக்ஸ் வந்து ரீஃபண்டு வரல, அது ஒரு 1.5 கோடி ரூபா வரணும், 80 லட்ச ரூபா வரணும், டேக்ஸில் வராமல் இருக்குது, அல்லது ஐடி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து சம்திங் என்கொயரிகள் இருக்குது. அதே போல் நிறைய விஷயங்களை வந்து நான் பாசிட்டிவாக பிஸ்னஸ் பேசுகிறேன், ஆனால் நடக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியெல்லாம் தொழில் முடக்கங்கள், வருமான முடக்கு, மெயினாக வருமான முடக்குகள், வருமானத்தில் ஏமாற்றங்கள், தொழில் ஏமாற்றங்கள், வேலை வாய்ப்புகளில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அதே போல் குடும்ப உறவுகளில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். நீங்கள் நம்பி இருப்பீங்க. பொதுவாகவே இந்த ரிஷபராசி என்பர்கள் என்னதான் கத்தி தாட் பூட்னு பேசினாலுமே கூட அந்த ரோகிணி மிருகசீரிஷெலாம் சும்மா இருக்காது. சவுண்டோட சத்தமாக பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே சென்டிமெண்ட் பீப்புள்ஸ், மனசாட்சிப்படி நடந்து கொள்ளக்கூடியவங்க. பேசும்போது தான் ரூடாக பேசுவாங்க. அவங்க பேசுகிறத பார்த்தா நம்ம பயந்துருவோம். ஆனால் உண்மையிலே இரக்கமான மனிதர்கள் ரிஷபராசி அன்பர்கள். ஈஸியாக உங்களை ஏமாற்றிடுவாங்க வெளியில் பாசத்தை காட்டி. அப்போது உங்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகளாக இருக்கலாம், அல்லது தொழில் ரீதியான பணங்காசாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஹெல்ப் பண்ண உதவிக்காக கொடுத்த பணங்காசுகளாக இருக்கலாம். இதில் ஏதேனும் வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் அந்த காசு பணம் வராத பணங்காசுகள் வந்து சேரும். மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். ரிஷபராசி என்பர்களே, வீடு வாங்கினது, வீடு கட்டினது, நிறைய லோன் போட்ட சாமி வீடு கட்டி முடித்தேன், அந்த வீட்டில் தான் சாமி எனக்கு இவ்வளோ லாஸ் ஆகிடுச்சு, இல்லை இடம் வாங்கினேன், இந்த மாதிரியெல்லாம் கடன் சுமைகள், நில பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் கழுத்தை மீறி போயிடுச்சு சாமி, என்னால் இந்த கடனை அடைக்க முடியுமான்னு தெரியலை, கம்ப்ளீட்டாக நான் வந்து ஒரு சிக்கலில் போயிட்டு நடு கிணத்துல நின்ன கதையாக போச்சு. கீழே விழுந்தா கிணத்துல தான் நான் விழணும், மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல, ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை நான் மூவ் பண்ணவே முடியாது, நடு கிணத்துல நான் நிற்கிறேன். அப்போ இந்த கடன் வந்து என்னை கொண்டு வந்து நடுத்தரவில் நிப்பாட்டின கதையாக போயிடுச்சு சாமி, கடன் என்னை மூழ்கடிச்சிடுச்சு, என்னை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும்.
அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், நல்வாய்ப்புகள் ஏற்படும். எப்படி வரும்? தொழில் அமைப்புகள் மூலயமா தான். வருமானம் தான் அதிகரிக்கணும், வருமானம் அதிகரிக்கும். அப்படி இல்லைன்னா விற்காத இடங்கள் அது விற்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை விலை போகாத சில விஷயங்கள் இருக்குமே, அது விலை போகும். அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணங்காசுகள் எங்கேயாவது லாக்கில் இருக்குமே, ஆனால் அது மாதிரி அந்த பணங்காசுகள் வந்து சேரும். டேக்ஸு அதில் ஏதாவது வம்பு வழக்கில் பிடிச்சிருக்கீங்கனாக்கா அது வந்து கேட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி வெளியில் தான் நீங்கள் லோனை டாப்அப் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா வெளியே இங்கே ஹெல்ப்பு கேட்டிருக்கலாம். இப்படி பல சிக்கல்களில் இருக்கக்கூடிய ரிஷப ராசி அன்பர்களே, இதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ அந்த மாதிரி வேலையாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், குடும்பத்தில் வரக்கூடிய சிக்கல்களாக இருக்கலாம், குடும்ப உறவுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள், மன வலிகள், மனவேதனை, மனக்குழப்பம், அப்போ இதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட இந்த டிசம்பர் மாதம் சரியாகும். இதற்கெல்லாம் பரிகாரம் உண்டு. அதை அறிந்து பரிகாரத்தை அறிந்து செய்வீர்களேயானால் நல்லது நடக்கும். கவலை வேண்டாம் எனதருமை ரிஷபராசி அன்பர்களே.